ஏய், எச்சி பா.
வா, ஐயோயோ, எவ்வளவு மரியாதையா வளர்த்துருக்காங்கடா இந்த பொண்ணை.
ஆ, உன் குடும்பத்துல எப்படி பொண்ணு மதிக்கணும்னு சொல்லி கொடுத்துருக்காங்க பாரு.
ஆ, ஆமா, இப்படிப்பட்ட பொண்ணுங்களுக்கு எல்லாம் மரியாதை கொடுக்கணும் பாரு.
என்னடா, என்ன தொகுற?
தோ, தோ, பாரு, எப்படி பேசுது பாரு ஐயா.
என்ன?
ஏய், அடிச்சுக்க.
இதோ, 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 கை வாங்குறியே.
உன்ன மாதிரி எல்லாம் கை கூடாது, கால் அடிக்கணும். கேப்டன் மாதிரி செவுருல கால் வச்சு மூஞ்ச உடைக்கணும். உனக்காக 650 கிலோமீட்டர் தள்ளி எங்க ரெசார்ட் புக் பண்ணி கூட்டிட்டு வந்தேன் பாத்தியா? ஏன் தலையெழுத்து, ஏன் தலையெழுத்து. நம்மள நம்ம தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸும் வந்திருக்காங்க. ஹலோ சொல்றா, இதோ ரூம்ல தான் பேசிட்டு இருக்கோம்டா, அதை வரேன்டா. இத பாரு, அவங்க சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. அங்க வந்து மூஞ்ச ஊன்னு வச்சிருந்தேன்னு வச்சுக்கேன், புரிஞ்சுக்கோ.
வந்து தொலைக்கிறேன், தொலை அழுத்தல.
ஏய் சாரிடா, லேட் ஆயிடுச்சு. ஏய் வாமா உட்காருமா.
அதெல்லாம் பரவாயில்ல, உட்காருங்க.
என்ன என்ன ஆர்டர் பண்ணிருக்கீங்க?
சிங்கப்பூர் நூடுல்ஸ், அதுக்கப்புறம்.
பாரு, சண்டை ரூம் வச்சுக்கோ, அவங்க எதிர்க்க அசிங்கப்படுத்தி மானத்தை வாங்காத.
நான் அப்படிதான் பண்ணுவேன்.
கன்ஃபார்மா தெரியும், ரெண்டு பேருக்கு செம்ம சண்டை.
இப்ப நீ பண்றது எனக்கு காண்டாவது. அப்படி இந்த பிளேட்டை தூக்கி அப்படி மூஞ்சில அடிச்சு உடைச்சிருவேன்.
எங்க வடை எடுத்து வடை வாங்கினா தேவை இது.